வணக்கம் நண்பர்களே, இயற்கை இளமை சேனலில் மீண்டும் உங்கள் கவிதா. இன்றைக்கி நம்ம வைக்க போகிற வத்த குழம்பு வந்து நான் காமிக்கிற எல்லா பொருளுமே நீங்கள் வந்து வீட்டில் அஞ்சரை பெட்டியில் இருக்கிறது தான்ப்பா. நம்ம வந்து இந்த மல்லாட்டை எப்படி எடுத்துருக்கோம்னா, நிறைய மல்லாட்டை இருக்கும்போது வேக வச்சு உப்பு போட்டு வேக வச்சு வெயிலில் காய வச்சுருப்போம். அந்த மல்லாட்டையில் தான் நம்ம இன்றைக்கி குழம்பு வைக்க போகிறோம். நிலக்கடலை சொல்லலாம், மல்லாட்டை சொல்லலாம். சில பேர் வந்து ஒவ்வொரு ஊரில் ஒரு ஒரு பேர். எனக்கு தெரிஞ்சு நாங்கள் வந்து நிலக்கடலை அப்படி சொல்லுவோம்ப்பா. ஸோ இந்த காய வச்ச நிலக்கடலையில் தான் நம்ம எடுத்து இன்றைக்கி ஒரு வத்த குழம்பு வைக்க போகிறோம். ஸோ 2 கைப்பிடி நிறைய பூண்டு, ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம், 2 தக்காளி, ஒரு கை நிறையா வேக வச்சு காய வச்ச நிலக்கடலை. ஸோ நம்ம வந்து ஒரு குழிக்கரண்டி நிறையா நம்ம வந்து எள்ளு எண்ணெய் ஊற்றுறோம். இந்த எள்ளு எண்ணெயில் என்னென்ன பண்ணோம், பெருங்காயம் போட போகிறோம், மிளகு, ஜீரகம், பூண்டு, சின்ன வெங்காயம், காஞ்ச மிளகா, தக்காளி, அதுக்கப்புறம் 2 கைப்பிடியில் ஒரு கைப்பிடி பூண்டு, இது எல்லாமே நம்ம காய வச்சு எடுத்து வச்சுருக்க நிலக்கடலை, இதை எல்லாமே போட்டு நம்ம அந்த எண்ணெயிலே வதக்க போகிறோம். இதில் முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து புளி இருக்கு இல்லையாப்பா, அதில் கோம்பு இல்லாமல் ஓடு இல்லாமல் புளியாங்கொட்டை இல்லாமல் எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம அந்த புளியும் இந்த எண்ணெயோடு போட்டு வதக்கிட்டு நம்ம அரைச்சி குழம்பு வைக்க போகிறோம், சரிங்களா? இதுக்கு முக்கியமாக நம்ம யூஸ் பண்ணுறது என்னுடைய குழம்பு மிளகாய்த்தூள், நான் போட்ட சின்ன வெங்காயம் வடகம் யூஸ் பண்ணுறோம். இந்த மாதிரி குழம்பு நீங்கள் வைக்கும்போது உங்கள் வீட்டில் என்ன தூள் இருக்கோ அதே தூள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் இந்த மாதிரி வத்த குழம்பு வைக்கும்போது பெரும்பாலுமே வந்து தனி மிளகாய்த்தூள், தனி மல்லித்தூள் அப்படி யூஸ் பண்ணி வைப்பாங்க. ஆனால் நம்ம குழம்பு மிளகாய் தூளில் நம்ம இந்த மாதிரியும் ஒரு குழம்பு வைக்கலாம் அப்படின்றதுக்கோசமே இந்த வீடியோப்பா. முக்கியமாக இன்னொரு விஷயம் வந்து எல்லாருமே காய வச்ச நிலக்கடலையை வந்து சாயந்தர டைமில் ரொம்ப வெறுப்பாக இருக்கும்போது எடுத்து சாப்பிட்ற மாதிரி அதை யூஸ் பண்ணிகிட்ருப்போம். ஆனால் நம்ம வந்து அதே நிலக்கடலையை வச்சு நம்ம வந்து ஒரு குழம்பு வைக்கிறோம் அப்படின்றது தான். இதுக்கு தேவையான முந்திரி பருப்பு, கொஞ்சம் கசகசா, இது எல்லாமே போட்டுக்கலாம். நான் வீடியோவில் என்ன காமிச்சிருக்கேன்னா அந்த பொருள் எல்லாமே போடுங்கப்பா. மிளகு, ஜீரகம், பூண்டு, வெந்தயம், பெருங்காயம் 2 கட்டி, கொஞ்சோண்டு வெங்காயம், கொஞ்சம் தக்காளி, இந்த மாதிரி. ஓகே, நம்ம ஒரு கை நிறையா எடுத்து வச்சுருந்த பூண்டு போட்டோம். இன்னொரு கைப்பொடியாக எடுத்து வச்சுக்கிற பூண்டை நைய தட்டி வச்சாச்சு. இது எல்லாமே நல்லா வதங்கின உடனே நம்ம வந்து மிக்சி ஜாரில் போட்டு, ஏன்னா இது கொஞ்சம் நிறையா இருந்தது, 2 வாட்டி போட்டு நான் அரைச்சிட்டேன். நம்ம வதக்கின இதுலேயே வந்து கொஞ்சம் நல்லெண்ணெய் இருந்தது, அது கூட இன்னும் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு நம்ம போட்டு வச்சுருந்தோம்ல சின்ன வெங்காயம் வடகம், அது வந்து எங்கள் அக்கா வீட்டில் ஆயிடுச்சு, கொஞ்சம் இருந்து நான் யூஸ் பண்ணிட்டேன். வடகம் பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம இன்னொரு கைப்பிடி நிறையா பூண்டை தட்டி வச்சுருந்தோம்ல, அந்த பூண்டையும் போட்டு நல்லா வதக்கணும். நீங்கள் வந்து இந்த நிலக்கடலை வேக வச்சு காய வச்சுருக்க இந்த நிலக்கடலையை வந்து குழம்பு வச்சா நல்லாயிருக்குமா அப்படிலாம் யோசிக்காதீங்கப்பா. ஒரு வாட்டி யூஸ் பண்ணி பாருங்கள். கவிதா என்கிட்ட வந்து அந்த மாதிரி வேக வச்ச நிலக்கடலை இல்லை, நான் என்ன செய்யணும், ஆனால் இந்த குழம்பு சாப்பிடணுன்னு ஆசையாக இருக்குது அப்படின்னா சாதாரணமாக வறுத்த நிலக்கடலையை வந்து நம்ம எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்து நம்ம வச்சுக்கலாம். ஸோ இந்த குழம்பு 2 நாள் ஆனாலும் 3 நாள் ஆனாலும் கெட்டு போகாது. இப்போ நம்மளுடைய குழம்பு மிளகாய்த்தூள் வந்து ஒரு குழிக்கரண்டி போட்டுக்குங்க. ஸோ எனக்கு வந்து அந்த குழிக்கரண்டி கை அளவு எல்லாமே எனக்கு தெரியும். ஆனால் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் என்ன மாதிரி அளந்து தட்டில் எடுத்து வச்சுக்கோங்க, சரிங்களா? இப்போ நம்ம நல்லெண்ணெயில் நல்லா தாளித்து வச்சு இப்போ தேவையான அளவுக்கு வந்து சாதா தண்ணியை, பச்சை தண்ணியை ஊற்றி நல்லா கொதிக்க விடுங்க. இதோடைய பச்சை வாசனைலாம் போகணும். ஏன்னா மிளகாத்தூள் இருக்கு இல்லையா, அதோடைய மிளகாத்தூள் வாசனைலாம் போகும்போது நல்லா கொதிக்கணும்ப்பா. இது கொதிச்சதுக்கும் போது நம்ம என்ன பண்ண போகிறோம், ஏற்கனவே நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அது கூட கட்டி கட்டியாக எடுத்து நம்ம இந்த குழம்போட மிக்ஸ் பண்ணணும். அது பாருங்கள், நான் கட்டியாக அரைச்சதை எடுத்து நான் மிக்ஸ் பண்ணுறேன் பாருங்கள். அதே மாதிரி மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணும்போது ரொம்ப கட்டியாகுமே கவிதா, அடி பிடிச்சிக்காத. நீங்கள் கிண்டிகிட்டே இருக்கும்போது அடுத்த பேஜு அடுத்த பேஜு போட்டுட்டு நம்ம தேவையான அளவுக்கு தண்ணியும் ஊற்றிக்கலாம்ப்பா. பாருங்கள், நான் எல்லாத்தையும் எடுத்து போட்டுட்டு தண்ணி ஊற்றி கொதிக்க விடுவேன். நமக்கு எவ்வளோ குழம்பு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி. இது வந்து 4 2 6 பேருக்கு தகுந்த மாதிரி நான் குழம்பு வச்சுருக்கேன். எங்கள் அக்கா வீட்டில் 4 பேர், எங்கள் வீட்டில் நாங்கள் 2 பேர் இருக்கிறோம் இல்லையா. ஸோ இப்போ குழம்பு வந்து சிம்மில் வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. இந்த மண்பானையிலையும் சரி, இரும்பு சட்டியிலையும் சரி, கல் மரவையிலையும் சரி, நீங்கள் குழம்பு வைக்கும்போது இந்த குழம்போடைய சுவையே தனியாக தெரியும். நம்ம குழம்பு எப்பயுமே நான் சொல்கிறதப்பா, முத்து முத்தாக கொதி வந்துச்சுன்னாவே நம்ம குழம்பு சாப்பிட ரெடி ஆயிடுச்சு. கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் போட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. நான் வந்து கல் மரவையில் வச்சாலும் சரி, இரும்பு சட்டியில் வச்சாலும் சரி, இந்த மாதிரி மண்பானையில் வச்சாலும் குழம்பு முத்து முத்தாக கொதி வந்து மேலே எண்ணெய் பிரிஞ்ச ஆரம்பிச்சோம்போது நான் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுவேன். ஆனால் ஆஃப் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா குழம்பு கொதிக்கும். அதுதான் நம்மளுடைய மண் சட்டியில் நம்ம வந்து அது சூடுன்னு வந்து அப்படியே ஈவனாக வச்சுருக்கோம். நம்ம வந்து ஒரு 11 மணிக்கு வச்சுட்டு 2 மணிக்கு நம்ம வந்து சட்டியில் இருக்கிற குழம்பு எடுத்தாலும் ஆவி பறக்க பறக்க இருக்கும், சூடு அதில் நிற்கும். இந்த மாதிரி முத்து முத்தாக கொதி வந்து நடுவில் வந்து ஏடு பதிஞ்சு ஓரத்தெல்லாம் எண்ணெய் படிய ஆரம்பிச்சு நம்ம குழம்பு ரெடி ஆகிடும். ஒரு வாட்டி.